सेफरेल डिकलेट डेड? गुटनेस मी! विजै शुट बी अरेस्टेड! ये अस्क्रेटेड पॉब्लिक अनर्की एंड डेथ! इंद तरना ये अपना आरेस्ट पड़ा पुड़ी है? मत तरना येला उड़ूगे! करूर लाइव नियूस! विजै एएएए�

ண ஏற்படும் பாருங்க ஜன நெரிசல் நமக்கு பார்க்கும் போதே முச்சுத்திணறு அதுக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு எப்படி இருக்கும் ரொம்ப ஏர்லியா ரொம்ப இந்த பட்டாசு போய் வெடிச்சு முடிச்சிருச்சு செருப்படி எல்லாரும் Y'all are not getting angry. Oh, Y'all are not getting angry. I'm getting very angry. Oh, this is bad. This is bad. I didn't know. Karur incident. Oh, it's a big Vijay, answerable. Rajmohan, answerable. Ada answerable. We know all your names. You made sure we know your names. Tipi, Bala move over? <laughs> what is this, man? our people are and people of people so get out my god I'm so angry. vijay should be arrested he has created public anarchy and death ஐயோ மோதி மேக் அ மூவ் புட் திஸ் வெல்லோ விகை பார் hes ஃபிரத்தி த மவுத் இந்த தெருநாய் அப்படா அரெஸ்ட் பண்ணப் போகிறீங்க மற்ற தெருநாய் எல்லாம் விடுங்க நான் இப்போ தெறனா இஸ்யூ லைப் சேஞ்ச் மை மைண்ட் எல்லா தெருநாயும் இருக்கலாம் விஜய் arst பண்ணுங்க ஓ மை கார்டு இதுக்கு நான் இன்டர்வியூ கொடுத்தேன்னா அதே த்ரோ விஜய் ரசிகர் மன்றம் கண்டிப்பா எனக்கு அல்ல நல்ல வேலை நான் பாம்பேல இருக்கேன் டச் கிரைம் ஆக்சுவலி ஹவு டூ திஸ்